வெயில் காலம் வந்தாலே நுங்கு வந்துடும். நுங்கு வந்து பார்த்திங்கன்னா விடாதீங்க, அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அந்த நன்மைகளை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். நுங்கை வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் ஆப்பிள் என செல்லமாகவும் கூப்பிட்றாங்க. நுங்கு வந்து வெயிலின் தாக்கத்தை குறைக்க மனிதனுக்கு கிடைத்த அருமருந்துங்க. இது வெயில் காலத்தில் ஏற்படும் அம்மை நோய்களை தடுத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தந்து உடலை சுறுசுறுப்பாக்க வைக்க இந்த பனை நுங்கு அவசியமாக தேவைப்படுது. ஓகேங்களா? பனை நுங்கிற்கு கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கும் ஆற்றல் இதுக்கு உண்டு. பனை நுங்கில் உள்ள நீரானது வயிற்றை நிரப்பி பசியை தூண்டுவதோடு மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு இரண்டிற்குமே மருந்தாக இது பயன்படுகிறது. ஓகேங்களா? உடல் உஷ்ணத்தால் அவதிப்படுபவர்கள் எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் அந்த ஹீட்டு குறையாது. ஆனால் அந்த நுங்கை சாப்பிட்டாங்கன்னா உடனே வந்து ரிலீஸ் ஆகி நல்லா குளிர்ச்சி ஆகிடும். அந்த உஷ்ணம் வந்து வெளியேறிடும். கர்ப்பிணிகள் வந்து நுங்கு சாப்பிட்டால் செரிமானம் அதிகரிப்பதுடன் மலச்சிக்கல் மற்றும் அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளிலிருந்து ரொம்ப விடுபடலாம். இரத்த சோகை உள்ளவர்களுக்கு நுங்கு நல்ல அருமருந்துங்க. அதனால் தயவுசெய்து சாப்பிடுங்க. நுங்கில் வந்து காணப்படும் அந் அன்க்யூசைன் என்னும் ரசாயன பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் கட்டிகள் வருவதை தடுக்க ச இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? அந்தியூசைன் அந்தியூசைன்ற ஒரு கெமிக்கல்ஸு ரசாயனம் வந்து இதில் இருக்குது. பெண்களுக்கு வந்து புற்றுநோய் வரும், மார்பக புற்றுநோய். ஸோ அதை வந்து கட்டுப்படுத்துது அப்படின்னா இந்த நுங்கு மட்டும்தாங்க. பனைமரத்தில் இருந்து கிடைக்கும் நுங்கு நீரை தொடர்ந்து சாப்பிட்டு வர கோடை காலத்தில் ஏற்படும் வேர்க்குரு வந்து நீங்கும். இதில் வந்து ஃபேஸ் வாஷ்லாம் நாங்கள் பண்ணுவோம் சின்ன வயசாக இருக்கும்போது. எடுத்து மேலே பூசிக்கிட்டிங்கன்னா அந்த வேர்க்குரு வராது, பிம்பிள்ஸு நே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும் ஃபேஸ் பளபளன்னு. நுங்கு வந்து பார்த்திங்கன்னா குடல் புண்ணை வந்து ஆற்றும் தன்மை உடையது. இந்த அல்சர் வந்துட்டு குடலில் புண்ணாயிடும் இரைப்பையெல்லாம், அவங்கள வந்து சூப்பரமாக குணமாயிடும். இந்த உதட்டில் புண்ணு, நாக்கில் அச்சரம் புண்ணு மாதிரி வரும் இல்லைங்களா, அவங்களால வந்து நுங்கு சாப்பிட்டாங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல இதை ஒரு பத்து நாள் சாப்பிட்டாவே சூப்பராக குணமாயிடுங்க. அந்த புண்ணுலாம் சுத்தமாக இருக்காது. கோடை வெயில் கொப்பளம் வராமல் தடுக்க நுங்கு சாப்பிட்றது அவசியம். இந்த வெயில் சீசனில் பார்த்திங்கன்னா கொப்பளமாக இருக்கும் உடம்பெல்லாம் சூடு சூடாக, ஃபேஸில் முதுகெல்லாம் அதெல்லாம் சுத்தமாக வராது. அது வந்து ஹீட்னால் வரும். நுங்கு சாப்பிட்டிங்கன்னா குளிர்ச்சி, ஸோ சுத்தமாக வராது, ரெடியூஸ் ஆகிடும். பெரியவர்கள் இளம் நுங்கினை மேல் தோல் நீக்காமல் சாப்பிடுவது மிகவும் நல்லது. மேலும் இந்த நுங்கின் நீரை தடவினால் வேர்க்குரு மறையும். ஓகேங்களா? நான் தான் முன்ன சொன்னேன் இல்லைங்களா, வேர்க்குரு மறைஞ்சிடும். நுங்கில் வந்து பார்த்திங்கன்னா நுங்கு அதிகம் சாப்பிட்டால் உடலில் நீர்ச்சத்து அதிகரித்து வெயிலினால் ஏற்படும் மயக்கம் குறையும். சில பேர் டயர்டாக இருப்பாங்க, சோர்வாக. ஸோ அவங்களாம் வந்து நுங்கு சாப்பிட்டா நல்லா ஆக்டிவாகிடும், நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. வயிற்று புண்ணு, வயிற்று பிரச்சனை, மலச்சிக்கல், உடல் சோர்வு, தோல் நோய்கள், கல்லீரல் பிரச்சனை, அஜீரண கோளாறு, அப்புறமா ஆற்றலே இல்லை, சுத்தமாக டயர்டாக இருக்கும். கர்ப்பிணிகள் வந்து இந்த நுங்கு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மலச்சிக்கலை வந்து குறைக்கும், அஜீரண சக்தியை வந்து அதிகரிக்கும்.